Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 17/7/2024 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50-50யோட குழுக்கள் தான் இருக்குது. இந்த 50-50யோட குழுக்களில் இன்றைக்கி என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆகுதும், என்னமா நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம நேற்று கொடுத்த நம்பர் வந்து செம்மையாக கொடுத்துருந்தோம். 7ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் கன்ஃபார்ம் நம்பராக கொடுத்துருந்தோம். ஒரு அருமையான வின்னிங்கு நமக்கு 7ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு. ஆல் போர்டில் அதான் கொடுத்தோம். அது போக பி போர்டு வந்து 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம். பி போர்டில் தான் ரொம்ப 7ஆம் நம்பர் வரணும், வரக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு கொடுத்தோம். அதே மாதிரி தான் ஆடியிருந்தாங்க. பக்காவான ஒரு வின்னிங் இருந்துச்சு. நம்ம தொடர்ச்சியாக ஒரு கிட்டத்தட்ட நம்ம இந்த மாதம் பூராமே கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 17 ரூபா ஆயிடுச்சு. 17 ரூபாவும் நமக்கு செம்ம வின்னிங்கை நம்ம கொடுத்துருக்கோம். இந்த மாதம் பூராமே பக்காவான வின்னிங்காக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நாளைக்கும் ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த 17 ரூபாவையும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். 17 ரூபாவோட ரிசல்ட்டும் கையில் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக நம்ம கொடுத்த நம்பர் அழகாக மேட்ச் ஆகிருக்கும். செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீடியோ பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்கோம் இந்த மாதம். சரிங்களா? அதே மாதிரி நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி நேற்று கொடுக்கப்பட்ட ட்ரையல் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 469. சரிங்களா? அதே மாதிரி ரிசல்ட் வைஸ் என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 878. சரிங்களா? அதே மாதிரி 103ங்கிறது ட்ரா நம்பர். அதே மாதிரி 553ங்கிறது நமக்கு என்னவாக இருக்குது, இந்த ட்ரா நம்பராக இருக்குது. இதை கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக நமக்கு ஒரு மேட்ச் ஆகக்கூடிய ஒரு நல்ல ரிசல்ட்டு கண்டிப்பாக இந்த ட்ராவில் கிடைக்கணும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? நம்ம இதில் வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இதில் டபுள்ஸ் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. நேற்று வீடியோவில் வந்து நம்ம வந்து வீடியோ போட்டப்போ நம்ம வந்து எல்லா டபுள்ஸில் கடைசியாக சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மறந்துட்டு போயிட்டோம். டபுள்ஸ் நம்பர் சொல்லாமலே விட்டுட்டோம் நம்ம என்ன நம்பர் டபுள்ஸ் வரப்போகுது அப்படின்னு. அதே மாதிரி இந்த ட்ராவிலையும் வந்து நமக்கு டபுள்ஸ் பிசியில் நமக்கு 2 நம்பர் வருது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறது நம்ம பார்த்தலாம். பிசியில் ஓரளவுக்கு டபுள்ஸ் வந்தால் பிசியில் தான் வரணும்னு காமிக்குது. அந்த மாதிரி டபுள்ஸ் வர மாதிரி இருந்தால் என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகும், என்ன ட்ரா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்த்தரலாம். கொஞ்சமாக கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் செமையாக வின்னிங் எடுக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இந்த 50-50 பொறுத்த வரைக்கும் எப்படிங்க ஆடுவாங்க அப்படின்னு கேட்டால் எந்த விதமான காம்ப்ளிகேட்டடும் கிடையாது. ஏன்னா போன வாரம் நம்பர்லேருந்து கொண்டு வரணும், ட்ரையல் நம்பர்லேருந்து கொண்டு வரணும், ஓல்டு ரிசல்ட்லேருந்து கொண்டு வரணும், எந்த விதமான கமிட்மெண்ட்டும் கிடையாது. டேரெக்டாக நமக்கு என்ன நம்பர் கிடைக்குதோ அந்த நம்பர் வச்சு ஆடிட்டு போயிட்டே இருப்பாங்க. சரிங்களா? அது என்னைக்காச்சும் ஒரு ட்ராவில் தான் இந்த மாதிரி வருமே தவிர, எதர்ச்சியாக வருதோ வந்தால் வருமே தவிர மற்றபடி எப்போயுமே வந்து எதையுமே ஃபாலோ பண்ணணும் பண்ணவே மாட்டாங்க. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. ஏன்னா அவங்க வந்து 3 வாரமாக வந்து பாருங்கள், ரெண்டாம் நம்பர் தெளிவாக அடிச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்கன்னா இது எதாச்சும் வந்த நம்பர். ஏன்னா எப்போயுமே இது மாதிரி ஆட மாட்டாங்க. இந்த மாதத்தில் மட்டும்தான் நமக்கு திரும்ப திரும்ப இந்த மாதிரி கிடச்சிருக்கு. அது மற்றபடி எதுவுமே இல்லை. அதே மாதிரி தான் நமக்கு நாளைக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். போன வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 50-50 பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த மாதிரி நம்பர்கள் எப்போயுமே கிடைக்காது. இந்த ஓல்டு ரிசல்ட்டை பேஸ் பண்ணி ஆடுவாங்க அப்படிங்கிறதுல எதுவுமே கிடையாது. இப்படி ஆடவே இல்லை.
ஏன்னா இந்த 1 2 3 இந்த 3 ட்ரா மட்டும்தான் நமக்கு இப்படி மேட்ச் ஆகிருக்கு. மற்றபடி எந்த நம்பருமே மேட்ச் ஆகலை. இது வரைக்கும் நான் போட்ட வரைக்கும் நம்ம மேட்ச் ஆகலை. போன மாதத்துக்கு முந்தின மாதம்லாம் நமக்கு எப்போயுமே மேட்ச் ஆகலை. சரிங்களா? அது மாதிரி நீங்கள் அந்த கணக்கு வச்சு நீங்கள் 50-50 நீங்கள் கணக்கு பண்ணாதீங்க. ஏன்னா இப்போ நம்ம மற்ற கம்பெனிக்காரங்கெல்லாம் வந்து ஒவ்வொரு நம்பர் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அது மாதிரி 50-50 எப்போயுமே பண்ண மாட்டாங்க. பட் எப்பயாச்சும் ஒரு கதை இந்த மாதிரி நடக்கும், மற்றபடி எப்பயுமே நடக்காது. சரிங்களா? அதனால் அவங்க தைரியமாக ப்ளே பண்ணலாம். உங்கள் கணக்கில் பேசிக்காக என்ன இருக்கோ அதை என்ன கொடுத்துருங்க, எனக்கு கண்டிப்பாக வின்னிங் வரும், வராமல் போகாது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் கணக்கில் எப்படி வருது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவே ஸ்ட்ராங்காக வருது. அதில் வந்து குறிப்பாக மறுபடியும் ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வருதா அப்படின்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டாம் நம்பர் மறுபடியும் ஸ்ட்ராங்காக இருக்குது. அது வந்து அந்த ஏற்கனவே ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்காங்க, அந்த கணக்கு வருதுங்களான்னா அப்படி கிடையவே கிடையாது. அது நீங்கள் மறந்துருங்க. ஏன்னா நீங்கள் 50-50 பொறுத்த வரைக்கும் அப்படி நினச்சிங்கன்னா நீங்கள் போட்டு வாங்கிடுவீங்க. நிறைய டைம் அந்த மாதிரி ஏமாந்துருக்கோம் நம்மளை. சரிங்களா? அதனால் நம்ம வேண்டாம். இது வரைக்கும் நமக்கு 103 ட்ரா இருக்குது. இந்த 103 ட்ராவில் ஒரு 3 ட்ராவுக்கு மட்டும்தான் ஒரே மாதிரி கிடச்சிருக்கு. மற்றபடி எப்பயுமே கிடைக்காது. எப்பயாச்சும் ஒருக்கா தான் கிடைக்கும். மற்ற கம்பெனி மாதிரி எப்பயுமே ரெகுலராக வைக்க மாட்டாங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணலாம். இவங்க கணக்கில் என்ன வருதோ அதை அப்படியே வச்சு விட்ருங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுது, பெண்டிங் நம்பர் எங்கெங்கே இருக்குது, எவ்வளோ நம்பர் இருக்குது, இதுலேருந்து பெண்டிங் நம்பர் என்னென்ன மாதிரியான சான்சஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் 13 நாளாக இருக்குது, பி போர்டில் 10 நாளாக இருக்குது, சி போர்டில் 7 நாளாக இருக்குது. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 17, பி போர்டில் 2, சி போர்டில் 1. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் வந்து 1, சி போர்டில் 5. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 16, பி போர்டில் 16, சி போர்டில் 2. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 5, சி போர்டில் 10. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 12, பி போர்டில் 9, சி போர்டில் 17. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 0, சி போர்டில் 14. சரிங்களா? அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 3, சி போர்டில் 0. சரிங்களா? அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 3, பி போர்டில் 13, பி போர்டில் சி போர்டில் வந்து 8. அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 15, பி போர்டில் 4, சி போர்டில் 16. சரிங்களா? இதை தான் பேசிக்காக இருக்குது. இதுலேருந்து ஏதாவது உங்களுக்கு நம்பர் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அது போக நம்ம வந்து ஒரு சில நம்பர்கள் கொடுக்குறோம், அதில் உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். எனக்கு பிசியில் வந்து 22 அப்படின்னு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எதாவது டபுள்ஸ் வர மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் எடுங்க. சரிங்களா? அதே மாதிரி இங்கே கொடுத்த நம்பருக்கு இதை மாற்றி கொடுத்துருக்கோமா அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். அப்படிலாம் கிடையாது. இங்கே 572ன்னு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 972ன்னு கொடுத்துருக்கோம். ரெண்டு நம்பரும் மேட்ச் ஆகணும் அப்படின்னு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 378, 373 அந்த நம்பரும். அதே மாதிரி 200 இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 700, 822, 826 அதே சேம் நம்பர் இப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்துருக்கோம். அந்த மாதிரி வருதுன்னு பாருங்கள். ஏன்னா போன வாரத்தில் நமக்கு 50-50 என்ன அடிச்சாங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு 50-50 என்ன அடிச்சாங்கன்னா 912ங்கிற 50-50 அடிச்சாங்க. நெக்ஸ்ட்டு 50-50 வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன அடிச்சாங்கன்னா 553. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் 5 நம்பர் 3 நம்பர் கொஞ்சம் கொடுத்துருக்கோம். பட் அடிக்கிறாங்களாங்கிறது டவுட்டு தான். ஏன்னா நம்ம கொடுக்கலாம், சும்மா எடுத்து கொடுத்துக்கலாம், போன வாரம் நம்பர் எடுத்து கொடுக்கலாம். நான் இவங்க அடிக்கிறாங்களா இல்லையாங்கிற டவுட்டு தான். ஏன்னா நம்ம வந்து இப்போ ஸ்ட்ராங்காக சொல்ல முடியாது. இப்போ வந்து ஸ்ரீசக்தியாக அவங்களுக்கு பெண்டிங் நம்பர் ஆடுவாங்க. நேற்று ஆடினாங்க பார்த்தீங்கன்னா எத்தனை பெண்டிங் நம்பர், இன்றைக்கி பெண்டிங் நம்பர் ஆடினாங்க. 7 நம்பர் பெண்டிங் நம்பர் அழகாக ஆடினாங்க. சரிங்களா? சூப்பராக எடுத்து ஆடினாங்க. இதுதான் எதிர்பார்த்தா எடுத்து ஆடினாங்க. அது மாதிரி வந்து இவங்க ஆடுவாங்களா அப்படின்னா ஆட மாட்டாங்க. சரிங்களா? பார்க்கலாம் எப்படி வருது. ஏன்னா அவங்களுக்கு 50 50யை பொறுத்த வரைக்கும் என்ன ஆடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா கணக்கில் என்ன நம்பர் வருதோ அதை மேட்ச் பண்ணி ஆடுவாங்களே தவிர மற்றபடி வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் பிசியில் உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். சரிங்களா? பிசியில் வந்து 22ன்னு மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 3 நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப, 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 5ஆம் நம்பர் இருக்குது. 0க்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப, 1ஆம் நம்பர் இருக்குது. 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு தெரிஞ்சு இந்த 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குன்னு தான் தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 578, 370, 0 706, 251, 824, 128, 306, 851, 358, 325, 152, 360. சரிங்களா? இது மாதிரி தான் வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. சரிங்களா? அதே மாதிரி இந்த ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 57, 78, 37, 70, 70, 06, 25, 51, 82, 25, 12, 28, 30, 06, 85, 51, 38, 58, 15, 12, 36, 60. சரிங்களா? இது மாதிரி தான் இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா எடுங்க. எனக்கு நமக்கு இன்றைக்கி தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு என்ன வருதுன்னா 8 7 8 இதுதான் மெயின் நம்பராக இருந்துச்சு. இதை கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு சி போர்டில் மேட்ச் ஆகலாம் அப்படின்னு தோணுது. இருக்கான்னு பாருங்கள். சரிங்களா? அந்த மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. பேசிக்காக அந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் திரும்ப 8ஆம் நம்பரும் நம்ம கணக்கில் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்க அப்படின்னு எடுத்துங்க. எனக்கு அப்படி தான் காமிக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஒரு 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது ஏ போர்டில் வந்தாலும் சரி, அதுலேயே ஒரு போர்டில் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா அவங்களுக்கு வரும். ஏன்னா 8ஆம் நம்பர் வந்தாலும் அவங்களுக்கு 5ஆம் நம்பர் வரும். அதே மாதிரி 7ஆம் நம்பர் வந்தாலும் 5ஆம் நம்பர் வரும். சரிங்களா? கொஞ்சம் சின்ன நம்பர் தான். நம்ம நேற்று வந்து பார்த்திங்கன்னா 8 7 8ன்னு வந்துருச்சு. அப்போது இந்த ரெண்டுமே பெரிய நம்பர். அப்போ இந்த ரெண்டு நம்பரோட சின்ன நம்பர் தான் நம்ம எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு 1ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. 1ஆம் நம்பர் எது வருதான்னு பாருங்கள். சரிங்க? அதை தாண்டி இல்லை சின்ன நம்பர் வரல, கொஞ்சம் பெரிய நம்பர் மறுபடியும் ஆடுறாங்க அப்படின்னா மறுபடியும் ஒரு 8ஆம் நம்பர் இங்கே வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பேசிக்காக என்னோடய கணக்கு இதுதான் வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதுதான் ஆல் போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ஒன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த நம்பருக்குள்ளே வந்துடும். 8ஆம் நம்பரு, அதே மாதிரி 2ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 1ஆம் நம்பர் இதுக்குள்ளே மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு ஆல் போர்டு மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுங்க. ஆல் போர்டில் எனக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். சரிங்களா? செமையாக வின்னிங் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.